வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பொரி உருண்டை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பொரி உருண்டை. இதுக்கு வந்து நம்ம வெல்லமும் பொரியும் எடுத்து வச்சுருக்குறோம். இது பொரி வந்து நெல் பொரி. நெல் பொரி வந்து ஒரு படி இருந்துச்சு, அதாவது 8 கப்புன்னு சொல்லலாம். 8 கப்பு, அதில் 4ல் ஒரு பங்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கப் வெல்லம் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு இந்த வெல்லத்தை தட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டு அது கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது நல்லா இலகட்டும், இந்த வெல்லம் நல்லா பூராவும் இலகட்டும். இப்போ பாகு வைக்க போகிறதில்ல. இது நல்லா வெல்லம் பூராவும் நல்லா இலகினோடனே வடிகட்டணும். இது நல்லா இலக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் திரும்ப அடுத்து என்ன செய்கிறதுங்கிறது நம்ம காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்க, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ வடிகட்டிக்க போகிறோம். வடிகட்டிக்கலாம், நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு தான் நம்ம வந்து பாகு வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து பாகு வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா முத்துப்பதம், உருட்டு பதம், கல் பதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் போட்டோடனே பார்த்தீங்கன்னா இதை இப்படி எடுத்தால் அப்படி உருட்டை வரணும். இப்படி எடுத்து இப்படி உருட்டி இதில் போட்டால் ஒரு சத்தம் வரணும்னு சொல்லுவாங்க. முத்துப்பதம்னு சொல்லுவாங்க, கல் பதம்னு சொல்லுவாங்க. இது இப்படி உருட்டை வரணும், கரையக்கூடாது தண்ணியில். இருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதலாகவே போடுறேன். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் பாருங்கள், இந்த பாருங்கள் உருட்டை வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை இன்னொரு இப்படி பார்த்தா இப்படி உருட்டை வரும். வலு வலு வலுன்னு இருக்கு பாருங்கள். இதை எடுத்து இப்படி ஒரு தட்டில் இப்படி போட்டோன்னா சத்தம் கேட்குதுங்களா? இது வந்து சரியான பதம். தீ இறக்கி விட்டுருக்கேன். இந்த உருட்டின பதம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, தீ நல்லா தணிச்சு வச்சுட்டு லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு இந்த பொரி இருக்கு இல்லையா, இந்த பொரியை வந்து இதில் கொட்டி கிளற போகிறோம். அடுப்பு அணைக்க வேண்டாம், அதில் அப்படியே கொட்டிடலாம். பொரியோட அளவில் 4ல் ஒரு பங்கு தான் வெல்லம். வெல்லத்தை வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டு பதம், முத்து பதம், கல் பதம் எல்லாமே சொல்லுவோம். இதை நல்லா இந்த வெள்ளைப்பாகு எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறிடலாம். இதில் ஆட் ஆன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு பொடி சேர்க்கலாம், ஏலப்பொடி, தேங்காய் நல்லா பொடி பல்லாக கீறி போட்டு அதை வந்து நல்லா வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு போடலாம். பொரிகடலை நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி போடலாம். எதுவுமே போடலை, ப்ளெயினாக இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே கிளறேன். இது இப்படியே நல்லா எல்லா இதுலேயும் படுற மாதிரி இது பண்ணிட்டு அடுப்புலேருந்து இறக்கி வச்சு உருண்டையாக பிடிக்க வேண்டியது தான். நல்லா கிளறிட்டேன் பார்த்தீங்களா? செய்கிறது ரொம்ப சுலபம். இந்த பொரி வாங்கிட்டு, இது ஆக்சுவலாக இது நெல் பொரி. இது வந்து எங்களுக்கு புடைக்கிறதுக்கு இங்கே சொலகு முறமெல்லாம் இல்லாததுனால ஒரு பெரிய இதில் பேப்பரில் கொட்டி நல்லா பரத்தி விட்டு அதில் இருந்த உமியெல்லாம் புறக்கியே எடுத்துட்டோம். அது வந்து பொரி திருத்துறதுன்னு சொல்லுவோம். இதை வந்து பொரி உருண்டைன்னு சொல்கிறத விட பொரி திருத்துறதுன்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வச்சுருவாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து நம்ம வசதிக்காண்டி நல்லா உருண்டையாக பிடிக்க போகிறோம். இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடி கையில் நெய் தடவிட்டு அது நல்லா ஒரு உருண்டையை அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சிடணும். நல்லா நெய் தடவிட்டு நல்லா அப்படியே இந்த கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே உருட்டி வச்சிடணும். அப்படி நெய் வேண்டாம், நெய் டேஸ்ட் ரொம்ப இருக்குன்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு தொட்டுக்கிட்டால் இன்னும் கூட சூடு தாங்கும். அந்த மாதிரி பண்ணலாம். நல்லா அழகாக உருட்டை வரும். வெல்லம் வந்து இதுதான் அளவு. நீங்கள் எடுக்கிற பொரி அது வந்து நெல் பொரியாக இருந்தாலும் சரி, அரிசி பொரி அந்த மாதிரி இருந்தாலும் சரி, 4 பங்கு பொரிக்கு சாரி அதில் 4 பங்கு பொரினா ஒரு பங்கு தான் வெல்லம். வெல்லம் வந்து 4ல் 1 பங்கு தான் வெல்லம். இது அந்த வெல்லத்தை வந்து நல்லா பாகு வந்து நல்ல பாகு பதம் வரணும். அப்படி பாகு பதம் வந்தால் தான் இப்படி நல்லா சேர்ந்தாப்புல வரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடிஷ்னலாக வந்து தேங்காய் வறுத்து போடலாம், பொரிகடலை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி பொரித்து போடலாம். பொரிக்கிறதுனா என்ன, நல்லா சூடான பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் சேர்க்கலாம். எள்ளு பொரித்து போடலாம். நிறைய பேர் எள்ளு விரும்ப மாட்டாங்க. நாங்கள் ஆனால் இன்றைக்கி நாங்கள் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பொரியும் வெல்லமும் மட்டும்தான். நல்லா அழகாக வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறது நல்லா டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரியே நீங்கள் செய்யலாம் எந்த பொரியாக இருந்தாலும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.